என் பெயர் நிலா, வயது 21. நாங்கள் மூவரும் சகோதரிகளும் ஒரு சகோதரனும் கொண்ட குடும்பத்தில் நான் மூத்தவள். என் தந்தை ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். எனவே சிறு வயது முதல் எந்த குறையும் பார்க்காமல் வளர்ந்தேன். நான் விரும்பியதை எல்லாம் கிடைத்தன. எனக்கு திருமணமாகிவிட்டது. ஆனால் இன்னும் குழந்தை இல்லை. இதுவே என் வாழ்க்கையில் ஒரே குறை. என் கணவர், மாமனார், மாமியார் எல்லோரும் மிகவும் நல்லவர்கள். ஆனால் திருமணமாகி 3 மாதங்கள் என் கணவரின் விடுமுறை முடிந்து அவர் மீண்டும் சிங்கப்பூர் சென்று விட்டார். அதன் பிறகு என் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. மனம் எப்போதும் கவலையில் இருந்தது. நேரம் ஓடவில்லை. அவர் ஒரு நாளைக்கு ஒரு முறை அல்லது இருமுறை பேசுவார். ஆனால் சில நிமிடங்கள் மட்டுமே பேசுவார். நான் தனியாக வீட்டில் உட்கார்ந்திருப்பேன். ஒரு அறியப்படாத அமைதியின்மையில் நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் YouTube இல் வீடியோக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது ஒரு சேனல் கண்ணில் பட்டது. பலவிதமான உறவுகளை பற்றிய கதைகள், தாய் மற்றும் மகன், மாமியார் மற்றும் மருமகன் போன்ற உறவுகளை மையமாக கொண்ட கதைகள். முதலில் அவற்றை பார்க்கும்போது சற்று அசௌகரியமாக இருந்தாலும் பின்னர் அது எனக்கு பிடித்தது. வேடிக்கையாக தோன்றின. மெல்ல மெல்ல அந்த சேனலில் வழக்கமான பார்வையாளராக மாறினேன். பகலில் வீட்டு வேலைகள், மாமனார் மாமியாரை கவனித்தல், கணவரின் ஒழுக்கமான பேசுதல் ஆகியவற்றை முடித்துவிட்டு இரவில் படுக்கையில் படுத்து அந்த கதைகளை கேட்டு மனதை இலகுவாக்கி கொள்வேன். சில சமயங்களில் யாராவது பக்கத்தில் இருந்தால் அவர்களுடன் ஏதாவது செய்யலாம் என்று தோன்றும். அந்த நேரத்தில் தான் சாஹிப் என் வாழ்க்கையில் வந்தார். சாஹிப்பின் எளிமையான நேர்மையான பேச்சும் வேடிக்கையான உரையாடல்களும் என்னை அறியாமல் மாற்றத் தொடங்கின. நான் மிகவும் பழமைவாத சூழ்நிலையில் வளர்ந்தவள். ஆனால் ஒரு விசித்திரமான ஈர்ப்பை உணர ஆரம்பித்தேன். சாஹிப் என் கணவரின் மூத்த சகோதரின் மகன், அதாவது உறவு முறையில் என் மருமகன். திருமணத்தின் போது அவனை ஒருமுறை பார்த்திருந்தேன். ஆனால் அப்போது பெரியதாக பேசவில்லை. அப்போது சாஹிப் SSC தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தான். பின்னர் அவனது வீடு கல்லூரியிலிருந்து தொலைவில் இருந்தால் தேர்வு முடிந்த பிறகு எங்கள் வீட்டில் தங்கி கல்லூரிக்கு செல்ல ஆரம்பித்தான். எங்கள் வீட்டிலிருந்து கல்லூரிக்கு வெறும் 10 நிமிட தூரம்தான். சாஹிப் தினமும் சைக்கிளில் கல்லூரிக்கு செல்வான். எங்கள் மாமியார் வீட்டில் பெரிய அறைகள் அதிகம் இல்லை. ஒரு பெரிய அறை மட்டுமே இருந்தது. சாஹிப் படிக்க வேண்டும் என்பதால் மாமனார் அந்த பெரிய அறையில் பக்கத்தில் ஒரு சிறிய அறையை அவனுக்காக அமைத்து மேஜை, நாற்காலி மற்றும் ஒரு கட்டில் வைத்தார். ஆனால் இரவில் சாஹிப் முதன்மை வீட்டின் உள்ளே ஒரு காலி அறையில் தூங்குவான். எங்கள் பெரிய அறை 3 சிறிய அறைகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. ஒரு அறையில் நான் தங்குவேன், ஒரு அறையில் மாமனார் மாமியார், மற்றொரு அறை முன்பு காலியாக இருந்தது. சாஹிப் வந்த பிறகு அந்த அறையில் ஒரு கட்டில் வைக்கப்பட்டது. இப்போது அவன் அங்கேயே இரவில் தூங்கினான். சாஹிப் இரவு 10 மணிக்கு மேல் படிப்பை முடித்து வீட்டுக்கு திரும்புவான். நடு அறையில் படுத்து உறங்குவான். சாஹிப் மிகவும் நல்ல மாணவன். SSC தேர்வில் A+ பெற்றவன். அவன் அதிகம் பேசுவதில்லை. நண்பர்களும் அரட்டை இல்லை. வீட்டில் உள்ளவர்களும் பெரிதாக பழகுவதில்லை. மாமனார் மாமியாருடன் கூட அவன் பெரிதாக பேசுவதில்லை. என்னுடன் பேசும்போது கண்களை உயர்த்தி பார்க்க கூட மாட்டான். மிகவும் கூச்ச சுபாவம், அமைதியானதாக இருந்தான். என் மாமனார் வயதானவர், கண் பார்வை குறைவு. எனவே வெளியே அவ்வளவாக செல்வதில்லை. மாமனார் மிகவும் உடல் பருமனாக இருந்தார். நடப்பதற்கு சிரமப்படுவார். எப்போதும் படுக்கையில் படுத்து வெற்றிலை பாக்கு மெல்லுவார். மாமனார் சில சமயம் முற்றத்திற்கு அல்லது தாழ்வாரத்திற்கு செல்வார். ஆனால் மாமியாரை இதுவரை வெளியே கால் வைத்து பார்க்கவில்லை. சாஹிப் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் ஆனது. அந்த நாட்களில் அவன் என்னுடன் சரியாக பேசவே இல்லை. என் முன்னால் சற்று வெட்கப்படுவதை உணர்ந்தேன். நாங்கள் உண்ணுவோம். மாமனார் மாமியாருக்கு படுக்கையில் உணவு கொடுக்க வேண்டும். நான் அவர்களுக்கு உணவு கொடுத்து விட்டு சாஹிப்புடன் ஒன்றாக உண்ணுவேன். சாஹிப் வந்த பிறகு ஒரு பிரச்சனை எழுந்தது. இரவில் முன்பு போல YouTube கதைகளை கேட்க முடியவில்லை. கதைகளை இயக்கினால் எப்போது சாஹிப் கதவை தட்டி மாமி கதவை திற என்று அழைப்பான் என்று தோன்றும். எனவே கதைகளை நிறுத்தி வைத்து அவன் வரும் வரை காத்திருப்பேன். சில சமயங்களில் 10 மணி, 11 மணி, சில நேரங்களில் 12 மணி கூட ஆகும். அப்போது தூக்கம் தழுவிவிடும். சாஹிப் முன் கதவில் பதில் இல்லை என்றால் சமையலறை பக்க கதவு சென்று தட்டுவான். அந்த பக்கமாக இருந்ததால் நான் எழுந்து விரைவாக கதவை திறந்தேன். ஒரு நாள் அப்படியே நடந்தது. அன்று இரவு 12:30 மணி ஆனது. நான் தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தேன். சாதிக் 10-15 நிமிடங்களில் கதவை தட்டியும் பதில் இல்லாததால் சமையலறையில் இருந்து மீன் பிடிக்கும் குச்சி ஒன்றை எடுத்து ஜன்னல் வழியாக மெதுவாக தட்டினான். தூக்கம் கலைந்து திடுக்கிட்டு எழுந்து கதவை திறந்தேன். நான், நீ உண்ணு, நான் பாத்திரங்களை கழுவி வைக்கிறேன் என்று கூறினேன். சாஹிப், மாமி, இன்று நான் உண்ணப் போவதில்லை, நீங்கள் தூங்குங்கள் என்று கூறினான். நான் ஆச்சரியமாக, ஏன் உண்ணப் போவதில்லை, யாராவது உண்ணாமல் தூங்குவார்களா என்று கேட்டேன். சாஹிப் சிரித்து, உங்கள் கண்களில் தூக்கம் தெரிகிறது, தினமும் உங்களை தொந்தரவு செய்கிறேன், இன்று மிகவும் தாமதமாகி விட்டது, நீங்கள் படுத்து தூங்குங்கள், நான் காலையில் உண்ணுகிறேன் என்று கூறினான்.
நான், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நீ எப்போது வேண்டுமானாலும் வந்து உண்ணு. சில சமயங்களில் தூக்கம் சற்று தழுவி விடுகிறது, அவ்வளவுதான் என்று கூறினேன். சாஹிப் சற்று தயங்கி, நான் உங்களுக்காக இருக்கிறேன், ஆனால் நீங்கள் தினமும் இரவு விழித்திருக்கிறீர்கள், இது சரியில்லை மாமி. நாளை முதல் நான் படிக்கும் அறையிலேயே தங்குகிறேன். மாமனார் மாமியாருடன் உணவு கொடுக்கும்போது என்னையும் அழைத்து விடுங்கள், ஒன்றாக உண்ணலாம் என்று கூறினான். நான் மாலையில் உண்பதால் இரவு நீ விழித்து படிக்க வேண்டியிருக்கிறது என்று கூறி நிறுத்தினேன். நான், நீ மாலையில் உண்ணாவிட்டால் பின்னர் பசி எடுக்கும் போது என்ன செய்வாய்? இவ்வாறு பெரிய வீடு இருக்க ஏன் சிறிய அறையில் தூங்க போகிறாய்? நான் எப்போதும் உனக்காக காத்திருப்பது பசியின்மை என்பது சொன்னேனா? நீ வெளியாள் இல்லை, எங்கள் வீட்டு பையன் தானே, இந்த அளவு உனக்கா செய்ய முடியாதா என்று கேட்டேன். சாஹிப், சரி மாமி, இப்போது ரொம்ப நேரமாகிவிட்டது, நீங்கள் தூங்குங்கள், காலையில் உங்களுடன் பேசுகிறேன் என்று கூறிவிட்டு நேராக தன் அறைக்கு சென்று படுத்து விட்டான். நானும் எழுந்து என் அறைக்கு வந்துவிட்டேன். ஆனால் இன்று முதல் முறையாக சாதிக் என்னுடன் இவ்வளவு பேசினான். ஆனால் ஒரு முறை கூட என் கண்களை பார்க்கவில்லை. இப்போது காலை 8 மணி. சாஹிப் இன்னும் தூங்குகிறான். நேற்று இரவு தாமதமாக தூங்கியதால் இன்று சற்று அதிகமாக தூங்குகிறான். பொதுவாக அவன் காலை 6 மணிக்கு எழுந்து முற்றிலும் சற்று நடப்பான். ஆனால் காலையில் அவனை படிப்பதற்கு உட்கார்ந்திருப்பதை பார்க்கவில்லை. எப்படியோ இன்று அவனுக்கு 10 மணி கல்லூரி வகுப்பு உள்ளது. அவனை எழுப்ப வேண்டும். நான் சாஹிப், சாஹிப், 8 மணி ஆகிவிட்டது, கல்லூரி செல்ல வேண்டாமா என்று அழைத்தேன். சாஹிப் தூங்க களத்துடன் என்னை மணி என்ன கேட்டான். 8 மணி ஆகிவிட்டது என்று நான் கூறினேன். அதை கேட்டதும் அவன் ஒரே பாய்ச்சலாக எழுந்து உட்கார்ந்தான். விரைவாக குளித்து காலை உணவு உண்டு கல்லூரிக்கு புறப்பட்டான். சற்று அவசரமாக இருந்தாலும் 10 மணிக்கு முன் அவன் கல்லூரி சென்று விடுவான் என்று தோன்றியது. மதியம் அவன் வீட்டுக்கு திரும்பினான். சில நாட்களில் வகுப்புகள் குறைவாக இருந்தால் 12 மணி அளவில் வருவான். அவன் படிக்கும் அறையில் புத்தகங்களையும் நோட்டுகளையும் வைத்துவிட்டு கை கால் கழுவ சென்றான். நான் ஏற்கனவே மதிய உணவை தயார் செய்து வைத்திருந்தேன். அவன் அறைக்கு திரும்பி வந்ததும் நாங்கள் ஒன்றாக உண்ண ஆரம்பித்தோம். உணவு உண்ணும் போது பெரிய உரையாடல் எதுவும் இல்லை. நான் கல்லூரியில் வகுப்புகள் சரியாக நடத்துகின்றனா என்று மட்டும் கேட்பேன். அவன் குழந்தைகளைப் போல தலையாட்டி ஆமாம் என்று மட்டும் கூறுவான். வேறு எதுவும் பேசவில்லை. உணவு முடிந்த பிறகு அவன் தன் அறைக்கு சென்று விடுவான். பொதுவாக பகலில் அவன் நடு அறையில் தூங்குவான். மாலை ஆனது. ஆனால் சாகிப் இன்னும் எழவில்லை. நான் அவனுக்கு படிக்கும் அறைக்கு சென்று அழைத்தேன். சாகிப் என்று அழைத்தவுடன் அவன் தூக்கத்தில் எழுந்து உட்கார்ந்தான். கண்களை தேய்த்தபடி, என்ன ஆயிற்று மாமி, ஏன் அழைக்கிறீர்கள் என்று கேட்டான். நான், ஒன்றுமில்லை, மாலை ஆகிவிட்டது, இன்னும் தூங்குகிறாய், படிக்க உட்கார போகிறாயா என்று கேட்டேன். சாகிப், மாலையா, பார் எவ்வளவு மணி ஆகிவிட்டது என்று கூறி மேடையில் வைத்திருந்த கை கடிகாரத்தை பார்த்தான். பின்னர் எழுந்து முகம் கை கழுவ சென்றான். நான் அவனது படுக்கும் அறையில் அமைதியாக உட்கார்ந்தேன். அவன் முகம் கழுவி திரும்பி வந்து, நீங்கள் இன்னும் இங்கேயே உட்கார்ந்திருக்கிறீர்களா, சமையல் வேலை முடிந்துவிட்டதா என்று கேட்டான். நான் சிரித்து, அது எப்போதோ முடிந்துவிட்டது, பசிக்கிறதா என்று கேட்டேன். அவன், இல்லை, மாலை நேரத்தில் பசிக்குமா, ஆனால் ஒரு டீ கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று கூறினான். நான், டீ இல்லை, தீர்ந்து விட்டது போல இருக்கிறது, நாளை வாங்கி வருகிறேன் என்றேன். சரி என்று கூறிவிட்டு, இப்போது செல்லுங்கள், நான் படிக்க உட்கார்கிறேன் என்றான். நான், சரி பையா, மனதை ஒரு முகப்படுத்தி நன்றாக படி என்று கூறி பெரிய அறைக்கு திரும்பினேன். 2 மணி நேரம் கழித்து மாமனார் மாமிக்கு இரவு உணவு கொடுத்தேன். அவர்கள் உண்ணும் போது நான் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தேன். திடீரென மாமனார், மருமகளே, சாதிக் சரியாக படிக்கிறானா, நீ சற்று கவனித்துக்கொள் என்று கூறினார். நான், அப்பா கவலைப்படாதீர்கள், சாதிக் மிகவும் நல்ல பையன், அவனை படிக்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தானாகவே படித்து விடுவான் என்று கூறினேன். மாமனார், அது தெரியும், ஆனால் எங்களுக்கும் சில பொறுப்புகள் இருக்கிறதே என்று கூறினார். நான் சிரித்து, கவலை வேண்டாம் அப்பா, நான் எப்போதும் கவனித்துக் கொள்கிறேன். ஆமாம், நாளை காலை டீ இலை வாங்கி வருகிறீர்களா என்று மாலை சாதிக் டீ கேட்டான் என்றேன். மாமியார், சாதிக் வீட்டில் எல்லாரும் டீ குடிப்பார்கள், உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன், ஆனால் மறந்துவிட்டேன். இனி உங்கள் மாமனாரை சந்தைக்கு அனுப்ப வேண்டாம், தேவையானவற்றை சாதிக் வைத்து வாங்கி வர சொல், நான் காலையில் அவனிடம் சொல்லிவிடுகிறேன். மருமகளே, காலை உணவு நேரத்தில் எனக்கு நினைவுபடுத்து, நான் அவனிடம் பேசுகிறேன் என்று கூறினார். நான் சரி அம்மா என்று கூறினேன். அவர்கள் உணவு முடித்தவரை நான் பக்கத்தில் உட்கார்ந்திருப்பேன். உணவு முடிந்ததும் பாத்திரங்களை ஒழுங்கு செய்து என் அறைக்கு வந்தேன். சிறிது நேரம் என் தாயுடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தேன். பேச்சு நீண்டு இரவு 10 மணி ஆகிவிட்டது. சாதிக் என்ன செய்கிறான் என்று பார்க்கலாம் என்று நினைத்தேன். கதவை திறந்து அவனை படிக்கும் அறைக்கு சென்றேன். அருகில் சென்றதும் அவன் படிக்கும் ஒலி கேட்டது. அவனது கவனத்தை கலைக்க வேண்டாம் என்று உள்ளே செல்லாமல் பெரிய அறைக்கு திரும்பி வந்தேன். இரவு 11 மணி ஆகியும் சாதிக் இன்னும் உண்ண வரவில்லை. நான் தனியாக விழித்திருந்தேன். அவனது படுக்கும் அறைக்கு செல்லலாமா என்று யோசித்தேன். ஆனால் இருட்டில் எனக்கு பயம். எனவே வெளியே செல்லாமல் ஜன்னலை திறந்து அமைதியாக உட்கார்ந்து காத்திருந்தேன். காத்திருக்கும் பொழுது எப்போது 11:30 ஆனது என்று தெரியவில்லை. பிறகு எப்போது தூங்கிவிட்டேன் என்று எனக்கே தெரியவில்லை. காலையில் எழுந்து மாமியாரிடம், அம்மா, சாதிக் நேற்று இரவு வீட்டுக்கு வரவில்லையா என்று கேட்டேன். மாமியார், இல்லையே மருமகளே, ஏன், என்ன ஆயிற்று என்று கேட்டார். நான், ஒன்றுமில்லை அம்மா, அவன் பெரிய அறைக்கு வரவில்லை, படிக்கும் அறையிலேயே தூங்கிவிட்டான் என்று கூறினேன். நான் நேற்று நள்ளிரவு வரை காத்திருந்தேன். பிறகு எப்போது தூங்கிவிட்டேன் என்று தெரியவில்லை. மாமியார் ஆச்சரியமாக, என்ன சொல்கிறாய்? அவன் ஏன் படிக்கும் அறையில் தூங்க வேண்டும்? அந்த அறையில் அவனுக்கு என்ன பிரச்சனை? நீ அவனை எவ்வளவு கவனமாக பார்த்து கொள்கிறாய். அவன் எங்களுடைய பையன் தானே. படிப்புக்கு ஏதாவது தேவைப்பட்டால் உன்னிடம் சொல்வான், இல்லையெனில் எங்களிடம் சொல்வான். நீ எங்கள் லட்சுமி மருமகள், எல்லா பொறுப்பையும் தோளில் சுமக்கிறாய் என்று கூறினார். பிறகு வா, அவனை அழைப்போம், கல்லூரிக்கு செல்லும் நேரம் ஆகிவிட்டது என்றார். நான், சரி அம்மா, சில நாட்கள் செல்லட்டும், அவனது வெக்கம் தானாக போய்விடும் என்று கூறினேன். கடிகாரத்தை பார்த்தேன். 8 மணி மேல் ஆகிவிட்டது. நேராக சாஹிப்பின் படிக்கும் அறைக்கு சென்றேன். கதவு இன்னும் மூடியிருந்தது. அதாவது அவன் இன்னும் தூங்குகிறான். கதவை தட்டினேன். சாதிக், சாதிக் என்று பலமுறை அழைத்து எந்த பதிலும் இல்லை. அறையில் ஜன்னல் இல்லை. பக்கவாட்டில் எதுவும் சொல்ல முடியாது. படிக்கும் அறையின் ஏதோ ஒரு கதவு மட்டுமே உள்ளது. ஜன்னல் இல்லை. பலமாக கதவை தட்டினேன். 15-20 நிமிடங்கள் தொடர்ந்து அழைத்த பிறகு சாஹிப் கதவை திறந்தான். ஆனால் எதுவும் பேசாமல் மீண்டும் கட்டிலில் படுத்து விட்டான். நான் அறைக்குள் சென்று அவன் நெற்றியில் கை வைத்து பார்த்தேன். அவனுக்கு காய்ச்சல் இருந்தது. உடல் வெப்பமாக எரிந்து கொண்டிருந்தது. உடனே பெரிய அறைக்கு சென்று மாமியாரிடம், அம்மா, சாஹிபுக்கு காய்ச்சல் என்று கூறினேன். மாமியார் நடக்க முடியாதவர். மருமகளே, ஈரத்துணியால் அவன் உடலை துடை, நெற்றியில் ஈரத்துணி வை என்று கூறினார். நான் உடனே தண்ணீர் எடுத்து வந்து அவன் உடலை துடைத்து நெற்றியில் ஈரத்துணியை வைத்தேன். ஒரு மணி நேரம் அவன் அருகில் உட்கார்ந்தேன். மெல்ல மெல்ல சாதிக் கண்களை திறந்தான். அவனை பிடித்து உட்கார வைத்தேன். சாஹிப், நேற்று இரவு காய்ச்சலால் உங்களை அழைக்க சென்றேன். ஆனால் நீங்கள் தூங்கிவிட்டீர்கள் என்று பார்த்து அழைக்கவில்லை என்று கூறினான். நான், இது என்ன பேச்சு? நீ உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற என்னை உரத்த குரலில் அழைத்திருக்கலாம், ஜன்னலை தட்டியிருக்கலாம், கதவை உதைத்திருக்கலாம். ஏன் தனியாக வேதனைப்பட்டிருக்கிறாய் என்று கேட்டேன். சாகிப் சிறிது நேரம் அமைதியாக இருந்தான். சாகிப் எழுந்து முகம் கை கழுவி பெரிய அறைக்கு வந்தான். நான் அவனுக்கு காலை உணவு கொடுத்து வந்தேன். உணவு உண்ணும் போது அவனது காய்ச்சல் சற்று குறைந்தது. உடல்நிலை சரியில்லாததால் அவன் அன்று கல்லூரிக்கு செல்லவில்லை. வீட்டிலேயே முற்றத்தில் உலாவிக் கொண்டிருந்தான். நான் சமையலறையில் சமைத்து கொண்டிருந்த போது திடீரென பார்த்தால் சாகிப் பின்னால் நின்று கொண்டிருந்தான். நான் என்ன விஷயம், சமையலறை கற்றுக்கொள்ள போகிறாயா என்று கேட்டேன். சாகிப் சிரித்து, இல்லை, நீங்கள் தனியாக எவ்வளவு வேலை செய்கிறீர்கள், எல்லாரையும் எவ்வளவு கவனமாக பார்த்துக் கொள்கிறீர்கள் என்று யோசித்தேன். நீங்கள் உண்மையில் மிகவும் நல்லவர். இவ்வளவு நாட்கள் உங்களுடன் பேசாமல் இருந்தது என் தவறு. உண்மையில் உங்களிடம் சற்று வெட்கப்பட்டேன். பெண்களிடம் நான் சகஜமாக பழக முடியவில்லை என்று கூறினேன். நான் சிரித்து, பெண்கள் என்றால் புலி கரடியா, ஏன் தள்ளி நிற்கிறாய் என்று கேட்டேன். சாகிப் மீண்டும் சிரித்து, நீங்கள் கல்லூரி பெண்கள் போல பேசுகிறீர்கள் என்று கூறினான். நான் உன் கல்லூரியில் ஏதாவது பெண் நண்பர் இருக்கிறாரா என்று கேட்டேன். அவன், ஒரு பெண் தேவையில்லாமல் பேச வருகிறாள், மிகவும் எரிச்சலாக இருக்கிறது. அவள் பெயர் கூட தெரியாது, தெரிந்து கொள்ளவும் விரும்பவில்லை. தேவையில்லாமல் பேசினால் எனக்கு கோபம் வரும் என்று கூறினேன். நான் உன் கல்லூரியில் ஏதாவது பெண் நண்பர் இருக்கிறாரா என்று கேட்டேன். அவன், ஒரு பெண் தேவையில்லாமல் பேச வருகிறாள், மிகவும் எரிச்சலாக இருக்கிறது. அவள் பெயர் கூட தெரியாது, தெரிந்து கொள்ளவும் விருப்பமில்லை. தேவையில்லாமல் பேசினால் எனக்கு கோபம் வரும் என்று கூறினான். நான் சிரித்து, அப்படியானால் என்னையும் உனக்கு பிடிக்காது போல, நானும் உன்னிடம் தேவையில்லாமல் பேசுகிறேன் தானே என்று கேட்டேன். சாபிக் உடனே, நீங்கள் என் உறவினர், நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம். உங்களுடன் பேசாமல் இருப்பது என் தவறு. உங்களுக்கு பதில் வேறு ஏதாவது இருந்தால் இவ்வளவு அக்கறையாக பார்த்திருக்க மாட்டீர்கள். நீங்கள் உண்மையில் மிகவும் நல்லவர் என்று கூறினான். நான் சிரித்து, போதும், இனி புகழ வேண்டாம். இப்போது சென்று உன் அம்மாவுக்கு தொலைபேசு என்று கூறினேன். அவன், நான் சொல்லவில்லை, ஆனால் தானே தெரிந்து கொள்வார் என்று கூறினான். நான் இந்த நாணியை வைத்து முடியவில்லை, எல்லாவற்றிலும் அளவுக்கு மீறி பேசுகிறார் சொல்லி கேலி செய்தேன். சாகிப் தன் அறைக்கு சென்று விட்டான். நான் சமையலறை முடித்து குளித்து மாமனாரின் மாமியாருக்கு உணவு கொடுத்தேன். பிறகு சாகிப்பும் உணவை உண்டான். பார்த்தால் அவன் மீண்டும் படிக்கும் அறைக்கு சென்று விட்டான். நான் சென்று, இந்த அறையில் தூங்காதே, பெரிய அறைக்கு வா, மீண்டும் உடல்நிலை பாதிக்கப்பட்டால் என்ன செய்வது என்று கேட்டேன். சாகிப் என் பேச்சை கேட்டு பெரிய அறைக்கு வந்தான். நான், நீ விரும்பினால் என் அறையில் தூங்கு, நான் பக்கத்தில் தூங்குவதில்லை என்று கூறினேன்.
அவன் என் அறையில் சென்று படுத்து விட்டான். இதற்கிடையில் மாமியார் வெற்றிலை பாக்கு மெல்ல சென்றபோது சுண்ணாம்பு பெட்டியை காணவில்லை. நான் அதை கொடுக்க சென்றபோது அவர் சாதிக் எங்கே என்று கேட்டார். நான் என் அறையில் தூங்குகிறான், அவன் படிக்கும் அறையில் தூங்குகின்றான், ஆனால் உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் என்று நான் அழைத்து வந்தேன் என்று கூறினேன். மாமியார் நல்லது செய்தாய், நடு அறையில் நன்றாக இல்லை, சாஹிப்பிடம் சொல், இனி படித்து முடித்த பிறகு உன்னுடன் தூங்கட்டும், நீ அவனை கவனித்துக் கொள்கிறாய், அவன் உன் பேச்சை கேட்பான் என்று கூறினார். நான் இன்று இவன் நிறைய பேசினான், இவ்வளவு நாட்கள் வெக்கத்தில் எதுவும் பேசவில்லை என்று கூறினேன். மாமியார் சிரித்து, நான் சொன்னேனே, சில நாட்கள் சென்றால் சரியாகிவிடும், நீ அவனை கவனிப்பது அவனது தாயாக இருந்தாலும் இவ்வளவு செய்ய மாட்டாள். சாஹிப் எங்கள் பையன்தானே, அவன் மாமாவும் அவனை மிகவும் நேசிக்கிறார், தினமும் தொலைபேசியில் விசாரிக்கிறார் என்று கூறினார். மாமியார் கண்ணீர் மல்க, உன்னை போன்ற மருமகள் கிடைத்தது பாக்கியம் என்று கூறினார். நான் சிரித்து அறைக்கு திரும்பினேன். பார்த்தால் சாஹிப் தூங்கவில்லை, மொபைலில் விளையாட்டாக கொண்டிருந்தான். விளையாட்டை நிறுத்தி, நேற்று இரவு தூங்கவில்லை, இப்பொழுது தூங்கு என்று கூறினேன். சாஹிப், நீங்கள் தூங்க மாட்டீர்களா என்று கேட்டான். நான் இல்லை, தூங்காவிட்டாலும் உன் பின்னால் படுத்து விடுவேன் என்று கூறினேன். சாஹிப், நான் யாருடனும் தூங்க போவதில்லை, தூக்கத்தில் கை கால் ஆடும் என்று கூறினான். நான் சிரித்து, கை கால் ஆடினாலும் இந்த அறையை விட்டு வெளியே செல்லாது என்று கேலி செய்தேன். சாஹிப் சிரித்து, நீங்கள் மிகவும் வேடிக்கையாளவர், மனமும் மிகவும் நல்லது என்று கூறினார். நான் போதும், இந்த நல்லது நல்லது என்று பேச வேண்டாம் என்று கூறி மாலையில் அவனை தூங்க சொன்னேன். அவன், நீங்கள் நிறைய வேலை செய்கிறீர்கள், சற்று ஓய்வெடுங்கள், நான் உங்கள் மொபைலில் விளையாடுகிறேன் என்று கூறினான். நான் தூங்கிவிட்டேன். எழுந்து பார்த்தால் சாஹிப் அறையில் இல்லை, முற்றத்தில் நடந்து கொண்டிருந்தான். நான் சமையலறைக்கு சென்று அவனுக்கு நூடுல்ஸ் தயார் செய்தேன். அவன் உண்ட பிறகு மிகவும் மகிழ்ந்தான். பிறகு படிக்க உட்கார்ந்தான். சிறிது நேரம் கழித்து நான் சென்று, இன்று இனி படிக்க வேண்டாம், உடல் நலம் சரியான பிறகு நாளை முதல் படிக்க ஆரம்பி என்று கூறினேன். அவன் என்னுடன் வீட்டுக்கு வந்தான். இரவு உணவு முடித்த பிறகு மாமியார் சாஹிப்பிடம் சிறிய அறை படிப்பிற்கு மட்டுமே தூங்க வேண்டும் என்றால் நடு அறையில் அல்லது மாமியாருடன் தூங்கு என்று கூறினார். சாதிக் நானி என்று கூறினான். அந்த இரவு திடீரென சாஹிப்பின் காய்ச்சல் அதிகரித்தது. அவன் என்னை அழைத்து, மாமி உடல் நடுங்குகிறது என்று கூறினான். நான் ஈரத்துணியால் அவன் உடலை துடைத்து மருந்து கொடுத்து போர்வையால் மூடினேன்.
அவன் அருகில் படுத்து அவன் தலையில் கை வைத்து தடவினேன். மெல்ல மெல்ல அவன் அமைதியாகி தூங்கிவிட்டான். நான் தூங்குவது போல் பாசாங்கு செய்தேன். ஆனால் சாஹிப்பின் குறும்பு மீண்டும் தொடங்கியது. அவன் இளவயது, இந்த விஷயங்களில் முற்றிலும் புதியவன். எவ்வளவு முயன்றும் அவனால் சரியாக எதையும் செய்ய முடியவில்லை. மனதில் பல கேள்விகள் சுழன்றன. எழுந்து அவன் கண்களை நேருக்கு நேர் பார்த்து, எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வாயா, இல்லை பாசாங்கு செய்து இப்போது நடப்பதை அப்படியே முடிய விடுவா? சிறிது நேரத்தில் அவன் அப்படி ஒரு பதில் அளித்தான். நான் இனி தாக்கு பிடிக்க முடியவில்லை. மெதுவாக அவனை விலக்கி அவன் காதில், சாதிக், இப்போது சற்று ஓய்வு எடு என்றேன். பிறகு நானும் எப்போது தூங்கிவிட்டேன் என்று தெரியவில்லை. காலையில் அவனது காய்ச்சல் சற்று குறைந்திருந்தது. நான் காலை உணவு தயார் செய்தேன். அவன் உண்ண முடிந்து மீண்டும் படிக்க உட்கார்ந்தான். சில சமயங்களில் சமையலறைக்கு வந்து குறும்பு செய்ய முயற்சிப்பான். நான், தேவைக்கு அதிகமாக எதுவும் நல்லதல்ல. பகலில் இதை பற்றி கற்பனை கூட செய்யாதே. யாராவது பார்த்துவிட்டால் அல்லது ஏதேனும் சந்தேகம் வந்தால் உன்னுடையதும் என்னுடையதும் வாழ்க்கை நாசமாகிவிடும். நான் சொல்வதை அப்படியே பின்பற்று. இல்லையென்றால் வாழ்க்கை அழிந்துவிடும். சமூகத்தில் முகம் காட்ட முடியாது. புரிகிறதா என்று கூறினேன். அவன் தலையாட்டி ஆமாம் என்று கூறினான். அதன் பிறகு சாஹிப் பகலில் இதற்காக ஒரு முறை கூட வற்புறுத்துவதில்லை. என் பேச்சை மீறவும் இல்லை. நானும் அந்த நேரத்தில் இருந்து தவறாமல் மருந்து எடுத்து வந்தேன். சாஹிப் என் குடும்பத்தில் ஒரு அங்கம். அவனை கவனித்துக் கொள்வது என் கடமை. எங்கள் உறவு மரியாதையும் அன்பும் அடிப்படையாக கொண்டது. அதில் எந்தவித முரண்பாடும் இல்லை.